அப்ப இவர்களுக்காக நாம் அன்றாடம் உழைத்திருக்கிறோம், என்னென்னமோ பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு பிரச்சனை இருக்கும் போதெல்லாம் நம்ம கூட இருந்திருக்கோம். ஆனால் நாம் வரும்போது எந்த அசைவும், எந்த அனுதாபமும், எந்த அன்பும் நம்ம மேல காட்டுறது மாதிரியே தெரியல. அப்ப இவங்களை பத்தி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது? உலகம் இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிறதா? இந்த உலகம் நம்மை சோதிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிறதா? மனிதாபிமானமற்ற உலகம் இதுன்னு நினைக்கிறதா? மனிதாபிமானமே இல்லாதவங்க இவங்கன்னு நினைச்சுக்கிறதா? வருத்தமா இருக்குல்ல? உங்களுடைய கமாண்டை கண்டிப்பா நீங்க போட்டுட்டே வாங்க. இதற்கான விடையை கண்டுபிடிச்சே ஆகணும் நம்ம. எத்தனை நாளைக்கு இவங்க பின்னாடியே தர்றது? எத்தனை பேருடைய மன குமுறல்கள் இருக்கு வாழ்க்கையில. ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் பாருங்க சார், தன் மனைவி எனக்கு உலகம்னு இருப்பாங்க. அந்த மனைவியே இவர் மீது பாசமெல்லாம் போயிடுவாங்க. குழந்தைகள் தான் என்னுடைய உயிர்னு நினைப்பாங்க. கடைசி காலங்கள் கூட, கடைசி காலங்கள் வர அவர்களுக்கு திருமணத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. கடைசியில இவங்களை அவங்க என்னன்னு கேட்க மாட்டாங்க. இவர் கோபப்படுறாரு, திட்டுறாரு அப்படிங்கனால அவரை விரட்ட பார்ப்பாங்க. என்னையா உலகத்தை வாழவும் முடியாம சாகவும் முடியாம போராடக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க. தான் பிறந்ததிலிருந்து தன்னோட வீட்டுல தன் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இந்த குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக நிறைய போராடுவாங்க சில பேர். கடுமையா உழைச்சி என் தம்பி நல்லா படிக்கணும், என் தங்கச்சி நல்லா படிக்கணும், அல்லது எங்க அண்ணன் நல்லா இருக்கணும், அல்லது எங்க அக்கா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய உழைப்புகளை செய்தவர்கள் நிறைய பேர் இந்த உலகத்துல உண்டு. ஆனா இவர்கள் வளர்ந்த பிறகு தான் போட்டார் இல்லையா, அவருக்கு அந்த சம்பாரிச்சு எல்லாத்தையும் போட்டார் இல்லையா, அவருக்கான நன்றி விசுவாசங்கள் கொஞ்சம் கூட இல்லாத போதுதான் அவர் நினைப்பாரு, நன்றி கெட்ட உலகத்துக்காக நம்ம வேலை பார்த்துருக்கோமே, நன்றி கெட்டவர்களோட வாழ்ந்திருக்கோமே, நன்றி கெட்டவர்களுக்காகவா நம்ம இவ்வளவு உழைச்சோம் அப்படின்னு நினைப்பார். என்ன பண்ண முடிஞ்சு போச்சு. அவங்க பயன்பெற்றாங்க, அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு போயிட்டாங்க. நீங்கள் பின்னுக்கு தள்ளப்பட்ட பிறகு நீங்கள் தள்ளப்பட்டவராகவே ஒதுக்கப்படுகிறீர்கள். சார் இதெல்லாம் எங்கே இருந்து சார் வருது? மனிதாபிமானமும் மனித நேயமும் இல்லாம போச்சே, கேட்கலாம்ல நீங்க. ரொம்ப கடுமையான காலத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம் சார். உலகம் மோசமான உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஒரு தாய் தன் மகனை படிக்க வைத்து பெரிய ஆளாக்குறாங்க. அவன் எந்த பட்டமளிப்பு விழாவுக்கும் இந்த தாயை கூட்டிச் செல்லவில்லை. கடைசியாக படித்து பட்டம் வாங்கி முடிச்சுட்டு வெளிநாடு போயிடுறான். அங்கே போய் செட்டில் ஆகி அங்கேயும் சம்பாரித்து வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கான். அந்த தாய் அவன்கிட்ட எதுவுமே கேட்கல. மகனே, நீ ஒவ்வொரு பட்டம் வாங்கிய போதும் மகிழ்ச்சி விட்டேன், சந்தோஷப்பட்டேன். உன்னை மூணு வயசுலேயே உங்கள் அப்பா விட்டுட்டு ஓடிட்டாரு. உன்னை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு வெளிநாடு போய் உனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாச்சு. கடைசி காலத்தில் உன் குழந்தைகளை பார்த்து கொஞ்சம்னு தோணுது, என்னை ஒரு முறை கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு அந்த தாய் கேட்கிறார். அதற்கு அந்த மகன்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது, கடிதாசி வருது. அதில் என்ன எழுதி இருந்தது? உன்னை நான் ஏன் பள்ளிக்கூடத்தில் படித்தபோது பட்டமளிப்பு விழாவுக்கு உன்னை கூட்டிட்டு போல தெரியுமா? உனக்கு ஒரு கண் இல்லை. அங்கே இருக்கிறவன் பூரா கலெக்டரோட பையன், டாக்டரோட பையன்னு சொல்கிறான். நீ வந்தால் பொட்டக்கண்ணியோட பையன்னு என்னை சொல்லிடுவான். அந்த அசிங்கம் எனக்கு தேவையா? அதுக்கு தான் உன்னை நான் கூட்டிகிட்டு போலேன்னு சொல்கிறேன்.